சார், இப்போ ஒரு ஒரு ஏ ஒரு ஏஜ் வரைக்கும் வந்துடுவாங்க.
ஓகே
ஒரு இருபது வயசு வந்துடும், இல்லைன்னா இருபத்தஞ்சு வந்துடும்.
ஓகே
இதுக்கு அவங்க திரும்ப மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்னா திரும்ப எங்கேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணணும்? தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேறு எதுவாக இருக்கட்டும், இருக்கட்டும். இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க, ஒரு வக்கீலுக்கு போகலான்னு நினைப்பாங்க, இல்லை டாக்டருக்கு படிக்கலாம்னு நினைப்பாங்க, மாற்றி வந்துடுவாங்க.
ஓகே ஓகே சரி சரி ஓகே.
தெரிஞ்சுக்கிற நேரத்தில் திரும்ப அந்த மாதிரி விஷயங்களும் மாற்றி அமைக்கிறதுக்கு இதில் எல்லாம்
இல்லை மாற்றி வந்துடுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை, இதில் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து நமக்கு ஜோதிடத்துக்கான அடிப்படை புரிதல்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த அடிப்படை புரிதல் மக்கள்கிட்ட தப்பாக புரிஞ்சிருக்கிறதுனால தான் முதல்ல அந்த கேள்வியே வருது. ஏன்னா நம்ம வந்து இங்கே விதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு வைக்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
ஆக்சுவலாக விதினா அதுக்கான பொது இங்கிலீஷ் அர்த்தம் என்ன? ரூல்னு சொல்லுவோம். விதிகள்னா என்ன? ரூல் தானே விதி.
ஆ
நீ இந்த கோட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, போகிறதுக்கான அனுமதி உனக்கு கிடையாது, அதான் விதி. இப்போது சார் இந்த வீடு வந்து இப்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இந்த வீடு கட்டினது, ஓகேங்களா? இந்த காம்பவுண்டோடு சேர்த்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ஓகேங்களா? இது வந்து அப்பா காலத்தில் வாங்கி கட்டினது, ஓகே ரைட்டு. இப்போ இந்த நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து நமக்கு நமக்கான இடம். இதுக்குள்ளே நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்ல, ஏன்னா இது நம்ம இடம், ஓகேங்களா?
பண்ணிக்கலாம். ஆமாம்,
ஆனால் இதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு தாண்டி நம்ம வந்து மைதானம் அமைக்கிறதோ இல்லை காம்பவுண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறதோ முடியாது. ஏன் முடியாது? ஏன் முடியாது? ஏன்னா அது நம்ம இடம் கிடையாது, அது இன்னொருத்தரோட இடம், ஓகேங்களா?
கிடையாது.
ரெண்டாவது, முன்னாடி ஒரு அடி தாண்டி நம்ம வந்து வீடு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, ஏன்னா அது கவர்மெண்ட் இடம்.
கவர்மெண்ட். ஆமாம்,
அப்போது எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று, எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இது விதி இல்லை, இந்த விதி தான் ஜாதகத்துக்கும், ஓகேங்களா? ஆனால் இது ஜாதகம் வரும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த விதிக்கு ரூல் அப்படின்றதுக்கு பதிலாக ஃபேட்டுன்னு கொண்டு வந்துடுறாங்க, ஓகேங்களா? தலையெழுத்துன்னு ஒரு வார வாக்கியத்தை கொண்டு வந்துடுறாங்க. விதின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும்? தலையெழுத்து ஞாபகத்துக்கு வரும். ஆக்சுவலாக விதினா தலையெழுத்து கிடையாது, விதினா விதி, ரூல், ஓகேங்களா? சரி, அப்போ நம்மளோட ஜாதகம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு வட்டம், சும்மா கற்பனை பண்ணிங்க, ரெண்டு வட்டம், அந்த ரெண்டு வட்டமும் இன்டர்செக்ட் ஆகுது. சரி, அந்த அந்த ரெண்டு வட்டத்தில் ஒரு வட்டத்தில் வந்து என்ன பண்ணிடலாம், மதின்னு எழுதிடலாம். மதினா என்னன்னா ஃப்ரீ will. Free வில்னா என்ன? நான் எதை நான் யா எதை வேணாலும் விரும்புறதுக்கும் வெறுக்கிறதுக்கும் எனக்கு உரிமை இருக்குது, கரெக்டு தானே? எனக்கு வந்து கலெக்டராக ஆசை இருக்கலாம், எனக்கு வந்து ஏரோப்ளேன் ஓட்டுறதுக்கு ஆசை இருக்கலாம், எனக்கு விண்வெளிக்கு போகிற ஆசை இருக்கலாம், நான் டாக்டராக ஆசைப்படலாம், நான் வந்து பணக்காரன் ஆகணும்னு இருக்கலாம், நான் ஏழை ஆகணும்னு விருப்பப்படலாம், ஓகேங்களா? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரி நபர் தான் வேணும், இதெல்லாம் ஃப்ரீ will, ஓகேங்களா?
இருக்கும்.
ஸோ ஃப்ரீ வில்லுக்கும் ஜாதகத்துக்கும் முழுக்க முழுக்க சம்மந்தம் கிடையாது. சரி, ஓகே, ரைட்டு. இன்னொன்று இருக்குது, ஓகேங்களா? அது இது வந்து மதி. இன்னொன்று என்னென்னா கதின்னு பேர். கதின்னா என்னென்னா, நீங்கள் வந்து சினிமா டைலாக்ல வந்து சொல்லுவீங்க, அதாவது மாட்டினியா உங்கள் கதி அவ்வளோதான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதை உன்னால் மாற்றவே முடியாது.
அவ்வளோதான்.
எதை நம்மளால் மாற்றவே முடியாதோ அது வந்து கதி, ஓகேங்களா? அது விதி கிடையாது, ஓகேங்களா? சரி, அதுக்கு நான் உதாரணமாக என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த குடும்பத்தில் பிறக்கணும்னு நீங்கள் தீர்மானிக்கல,
கண்டிப்பாக.
ஓகேங்களா? என்ன மாதிரி பொருளாதாரம் பின்புலம் கொண்ட குடும்பத்தில் பிறக்கணும்னு நீங்கள் தீர்மானிக்கல, எந்த ஊரில் பிறக்கணும்னு நீங்கள் தீர்மானிக்கல, சரி, உங்களுடைய உடல் உயரத்தை நீங்கள் தீர்மானிக்கல, கரெக்டுங்களா? உங்களுடைய உடலினுடைய நிறத்தை நீங்கள் தீர்மானிக்கல, ஓகேங்களா?
ஆமாம்,
உங்களுடைய மரபணுவில் எழுதப்பட்ட எந்த உடல் கூறியலையும் நீங்கள் தீர்மானிக்கல.
பிறக்கும் பொழுது நீங்கள் தீர்மானிக்கவே இல்லை.
தீர்மானிக்கல. எதுவுமே தீர்மானம் கிடையாது.
ஓகேங்களா? தீர்மானி இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்கள் அப்பா அம்மாவே தீர்மானிக்கல. கரெக்டு தானே?
ஆமா.
இதெல்லாம் கதி. ஓகேங்களா? ஓ, இப்போ உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, நீங்கள் நினச்சா ஃப்யூச்சரில் ஒரு இடம் வாங்கலான்றது வேற. ஓகேங்களா? ஏற்கனவே உங்கள் அப்பா வாங்கின வீட்டை உங்களால் மாற்ற முடியாது.
ஆமா.
அந்த சொத்தை இப்படி மாற்றிக்கோங்க இப்படி மாற்றிக்கோங்கன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அன்லஸ் அவர் விற்கணும், அதை இவங்க வாங்கணும், வாங்கக்கூடிய நிலையில் இருக்கணும். கரெக்டு தானே? எதெல்லாம் நம்மளால் மாற்றவே முடியாதோ அதெல்லாம் கதி. ஓகேங்களா? சரி, இப்போது ரெண்டையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோமா? இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டுக்கு இருக்கு பாருங்க, அதுதான் விதி. அந்த விதின்றது என்னன்னா, நம்மளால மாற்ற முடியும், நம்ம விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காகவும் ஓடும்.
மாறும்.
ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு போயிடும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு டைமர் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இதுக்குள்ளே நீ ஒரு உனக்கு இவ்வளோ தான் பத்து செகண்ட் தான் டைம். கோடீஸ்வரர் நிகழ்ச்சி நாலு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாச்சும் ஒன்று லாக் பண்ணிடணும், இல்லைனா உங்கள் சார்பாக அது ஏதாச்சும் ஒன்று லாக் பண்ணிட்டு போயிடும். ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ அது கதி ஆகிடும். கதின்னா உங்களால் அதை மாற்ற முடியாது.
அவ்வளோதான்.
ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் நம்ம பார்க்குறது என்ன பார்க்குறோம்? விதி பார்க்குறோம். இப்போ சொல்லுங்கள், இந்த விதியை நம்மளால் முழுசாக கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இல்லை நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாதா? ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்குது.
ஆமா.
ஓகேங்களா? இவ்வளோதான் ஜாதகம். ஸோ நம்மளுடைய ஜாதகம் அதன் மூலியமாக நம்மளால் என்ன தெரிஞ்சுக்க முடியும்னா, நமக்கு என்னென்ன தேர்வுகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு விஷயத்துக்கும், தொழிலுக்கு, படிப்புக்கு, முதலீடுக்கு, திருமணத்துக்கு, சொந்த தொழிலுக்கு. ஓகேங்களா? நமக்கு என்னென்ன தேர்வுகள் இருக்குது, அதில் எது கரெக்டு, எதை செய்யலாம், எதை செஞ்சால் நமக்கு சாதகம், எதை செய்ய செஞ்சால் நமக்கு பாதகம், எதை செய்யவே கூடாது, எதை தொடவே கூடாது, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, என்ன எந்த நபரை திருமணம் பண்ணலாம், என்ன மாதிரி படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், எது முடியும், எது முடியாது, எதை அதாவது எப்படி இதை நீங்கள் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நமக்கான அனுமதி. சில விஷயங்களை செய்கிறதுக்கு அனுமதிக்கும் ஜாதகம், நம்மளை அலோவ் பண்ணும். சில விஷயங்களை செய்கிறதுக்கான ஆப்ஷனே நமக்கு இருக்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இல்லாத ஆப்ஷனை தேடிட்டு உட்காந்துட்டு இருப்போம். கடைசி வரைக்கும் அது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளோதான் ஜாதகம். ஓகேங்களா? இப்போது சரி, அப்போ அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் எப்படி எடுத்துக்கலாம்னா, நான் பல யூடியூப்பில் சொன்னது தான், இருந்தாலும் நான் பதிவு பண்ணுறேன், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது நீட் எழுதுறாங்க. ஓகேங்களா? லட்சம் பேர் கோடி பேர் மருத்துவராக முயற்சி பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதில் இரண்டு தரப்பு ஜாதகம் நான் சொல்கிறேன், ரெண்டு விதமான ஜாதகம். ஒரு ஒரு தரப்பு ஜாதகத்துக்கு வந்து நான் சொல்கிற ஒரு மூணு காம்பினேஷன் இருக்குது, மூணுலேயே ஏதாவது ஒன்றாவது இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, அது என்னென்ன காம்பினேஷனையும் பார்த்துருவோம். ஆறு ப பத்து கூட கேது. ஓகேங்களா? நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ஆறாம் கட்டத்தில் ஆறாம் வீட்டில் கேது, பத்தாம் வீட்டில் கேது, அப்படி இல்லைன்னா ஆறாம் அதிபதி கூட கேது. இது கிரக சேர்க்கை இருக்கும்ல, ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கும்ல, அந்த மாதிரி ஆறாம் அதிபதி கூட பத்தாம் அதிபதி கூட கேது. இது rule number one. Rule number two, ஆறு பன்னெண்டு, பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்துருக்கிறது.
பத்து பன்னெண்டு, பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்துருக்கிறது.
ம்.
ஏன்னா நம்ம கெரியர்னா எந்தெந்த பாவம் பார்த்தோம்? ஆறு பத்து பார்த்தோம். ஸோ இந்த ஆறு பத்து கூட கேது சேர்ந்துருக்கிறது, ஆறு பத்து கூட பன்னிரெண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் அதிபதி சேர்ந்துருக்கிறது. இது ரெண்டாவது காம்பினேஷனா. மூணாவது காம்பினேஷன், ஆறாம் அதிபதி அல்லது பத்தாம் அதிபதி நேரடியாகவே அஸ்வினி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ நான் ஒரு மூணு காம்பினேஷன் சொன்னேன்னா இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ளே ஒரு ஜாதகம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்களால முயற்சி பண்ணால் மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே நுழைய முடியும். சரி, எப்படின்னு சொல்கிறேன். நீட்டு ட்ரை பண்ணுறாங்க, நீட்டு கிடைக்கலன்னாலும் ஃபார்மசி படிக்க முடியும், பயோடெக்னாலஜி படிக்க முடியும், அது மெடிக்கல் ஃபீல்டு தானே, பயோகெமிஸ்ட்ரி படிக்க முடியும்.
ஸோ அது மெடிக்கல் தான். ஆமாம். டென்டிஸ்ட் படிக்கலாம்.
ஓகேங்களா? ஆமாம், ஓகேங்களா? மருத்துவத்துறைக்குள்ளே நுழைய முடியும். ஈவன் சொல்லப்போனால் சூரியனுடைய காரகத்துவ துறைக்குள்ளே நுழைய முடியும். சூரியனுடைய காரகத்துவ துறைன்றது வெறும் மருத்துவம் மட்டும் கிடையாது, ஹெச்ஆர் சூரியனுடைய காரகத்துவம் தான், அட்மினிஸ்ட்ரேஷன் பிபிஏ எம்பிஏ அதுவும் சூரியன் தான், பாலிடிக்ஸும் சூரியன் தான், அப்பாவோட பிஸ்னஸும் சூரியன் தான். ஓகேங்களா? அப்போ இந்த சூரியன் காரகத்துவம் அந்த நாலு ஃபீல்டுலேயும் இவங்க நினச்சா நுழைய முடியும். சரி, இப்போ இன்னொரு பக்கம் வருவோம். ஓகேங்களா? இந்த இந்த நான் சொல்கிற இந்த மூணு காம்பினேஷனில் ஒன்று கூட இந்த ஜாதகத்தில் இல்லை. இப்போ அவர் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, ஆசை மட்டும்தான் பண்ண முடியும்.
அதுக்கான வேறு எந்த ஆப்ஷனுமே கிடையாது.
அவர் ஃபஸ்ட்டு ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுக்கிற நபராகவே இருக்கட்டும், நீட்டில் சென்டம் வாங்கக்கூடிய, நீட்லேயே ஃபுல் ஃபுல் மார்க் எடுக்கக்கூடிய தகுதியுடைய நபராக இருக்கட்டும், அவர் என்ன ஒன்று பண்ணாலும் மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே அவரால் நுழைய முடியாது.
அவங்களுக்கு அந்த தாட் ஏன் கிரியேட் ஆகும்?
முதல்ல அந்த தாட்டே வராது. நான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு எக்ஸப்ஷனுக்கு சொல்கிறேன், முதல்ல அந்த தாட்டே வராது. வந்தாலும் அவங்களால அந்த ஃபீல்டுக்குள்ளே நுழைய முடியாது. நீங்கள் இப்போது எத்தனையோ மாணவர்கள் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்த மாணவர்கள் இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்த மாணவர்கள்லாம் நீட்டில் வாஷ் அவுட் ஆகிறத நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்குறீங்க.
ஆமாம்,
நீட்டில் ஜெயிச்சும் மெடிக்கல் காலேஜ் சீட்டில் ஒழுங்காக கண்டினியூ பண்ணாமல் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகிறவங்கள பார்த்துருக்கீங்க.
இருக்கான்.
அந்த துறைக்குள்ளே அவங்களால நுழைய முடியாது. நீங்கள் வேணால் நீங்கள் வேணால் ஒரு லைவ் ஜாதகம் ஒரு ஐநூறு ஜாதகம் வச்சு நான் நுழைச்சி காட்டுறேன்னு வேணால் சேலஞ்ச் சேலஞ்ச் பண்ணிக்க சொல்லுங்கள். நான் வேணால் மார்க் பண்ணி கொடுத்துட்றேன். இவங்கெல்லாம் மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே ட்ரை பண்ணால் நுழைய முடியும், இவங்களால ட்ரை பண்ணால் நுழைய முடியாதுன்ட்டு. நுழைய முடியாதுன்னு சொல்கிறவங்கள நீங்கள் ஃபண்டு பண்ணி மேனேஜ்மெண்ட்லேயே நீங்கள் அப்படியே கோடி கோடியாக டொ டொனேஷன் மாதிரி ஒதுக்கி நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் நுழைக்க பார்த்துருங்க. ஒரு நாள் அந்த சீட்டில் போய் உட்கார மாட்டாங்க.
அப்படி போனாலும் அவங்க நினைக்க மாட்டாங்க, பண்ண முடியாது.
ப்ரொஃபஷனாக பார்க்க முடியாது சார், அந்த துறைக்குள்ளே நுழைய முடியாது. எம்பிபிஎஸ் எதுக்கு படிக்கிறாங்க? டாக்டர் ஆகிறதுக்காக படிக்கிறாங்க.
ஆமாம்
ஓகேங்களா? இந்த மூணு காம்பினேஷன் இல்லைன்னா எம்பிபிஎஸ்ஸை விட்டுருங்க, நர்ஸாக கூட போக முடியாது, உள்ளுக்குள்ளே மெடிக்கல் ஷாப் கூட வைக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இதை இதை வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இதை அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா தலையெழுத்துன்னு மாற்றிக்கிறாங்க. நான் டாக்டர் ஆயிடுவேன்னு என் தலையெழுத்தில் போட்டிருக்கு, நான் டாக்டர் ஆக மாட்டேன்னு என் தலையெழுத்தில் போட்டிருக்கு. டாக்டர் ஆயிடுவேன்னு கிடையாது. விதின்னா என்னன்னா அந்த கதவு உங்களுக்கு திறந்துருக்கு, போகிறதும் போகாததும் யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் இருக்குது. இன்றைக்கும் படிப்பறிவு இல்லாத பல பேர் அப்பாவோட தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அப்போ அவங்களுக்கு இதே காம்பினேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அவங்க நினச்சா டாக்டர் ஆக முடியும். ஆனால் அவங்களுக்கு அதில் ஆர்வம் இல்லை, அவங்களுக்கு நாட்டம் இல்லை, அவங்களுக்கு வரல, அவ்வளோதான்.
வரல,
நீங்கள் படிப்பு வருமா வராதா, இது நடந்துருமா நடக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் தலையெழுத்து. ஓகேங்களா? தலையெழுத்து என்ற ஒன்று ஜோதிடத்தில் கிடையாது.
கிடையாது.
அவ்வளோதான் வித்தியாசம்.